யாரும் எதிர்பார்க்காத நட்பு காட்டையே மாத்திடுச்சு. ஒரு காட்டின் ஓரத்துல ஒரு குட்டி யானை வாழ்ந்தது. அது மற்ற யானைகளை விட சின்னதா இருந்ததால எல்லாரும் அத விளையாட்டுல சேர்க்க மாட்டாங்க. தினமும் தனியா நடந்து போய் ஒரு ஆற்றங்கரையில உட்காரும். ஒரு நாள் அங்கே காலில் காயம்பட்ட குட்டி நாய கண்டது. எல்லா விலங்குகளும் அதை பார்த்துட்டு உதவி செய்யாம தாண்டி போனாங்க. குட்டி யானை மட்டும் மெதுவா அருகில் போய் தன் தும்பிக்கையால் தண்ணீர் கொண்டு வந்து நாய்க்கு குடிக்க கொடுத்தது. சில நாட்களுக்குப் பிறகு நாய் நன்றாக நடக்க ஆரம்பிச்சது. அடுத்த நாள் காட்டுல தீ பிடிச்சது. எல்லா விலங்குகளும் ஓடினாங்க. அந்த நேரத்துல குட்டி யானை சிக்கிக்கிட்டது. அப்போ அந்த குட்டி நாய் கத்திக்கிட்டே ஓடி வந்து மற்ற விலங்குகளை அழைச்சு வந்து யானைய காப்பாத்துச்சு. அப்போதுதான் எல்லாருக்கும் புரிஞ்சது, சின்ன உதவிதான் பெரிய உயிரை காப்பாத்தும் நட்பா மாறும்.